நான் என்னுடைய விருதுகளை விளம்பரப்படுத்துவதில்லை, மறுதளிப்பதில்லை. ஆனால் எந்த விருதும் எனக்கு சர்ச்சை இல்லாமல் வழங்கப்பட்டதில்லை. நான் செய்ய வேண்டிய விளம்பரத்தை என் தோழர்கள் எனக்காக சொந்த செலவில் செய்து விடுகிறார். கவியரசு என்று எனக்கு ஒரு பட்டம் கொடுத்தார்கள். கொடுத்தது யாரெல்லாம்? மக்கள் திலகம் எம்ஜிஆர் அமைச்சரவையில் அமைச்சராக இருந்த வி வி சாமிநாதன் எனக்கு வழங்கினார். வழங்கிய அமைப்பு எது தெரியுமா? பேரறிஞர் அண்ணாவுக்கு மருத்துவராக இருந்த ரத்தினவேல் சுப்பிரமணியத்தின் செந்தமிழ் கல்லூரி கவியரசு என்று எனக்கு பட்டமளித்தது. சில ஆண்டுகளுக்கு பிறகு கவியரசு என்பது கண்ணதாசனுக்கு மட்டும்தான் உரியது, இந்த பட்டத்தை நீ ஏற்றுக்கொள்ளக் கூடாது என்றார்கள். கவியரசன் மறந்து விட்டார். மறைந்த பிறகு இந்த பட்டம் எனக்கு கொடுக்கப்படுகிறது. நான் ஒரு எடுப்பார் கைப்பிள்ளை, யார் கொடுத்தாலும் வாங்கிக் கொள்வேன், எனக்கு அது பற்றி இல்லை. இது அவருக்குரியது இவருக்குரியது வேறு. நாளைக்கு யாராவது நான் தான் கவியரசு கவிப்பேரரசு என்று வந்தால் முதல் மாலை நான் தான் அவருக்கு சூட்டுவேன். இன்று முதல் நீயும் கவிப்பேரரசு, நாளை முதல் நீயும் கவிப்பேரரசு. இது என்ன தெரியுமா சிக்கல்? வைரமுத்துவுக்கு மட்டும்தான் இந்த சிக்கல் வருகிறது, வேறு யாருக்கும் வருவதில்லை. வைரமுத்துவுக்கு வந்தவுடன் சமூகம் படை திரட்டுகிறது. இது ஏன்? வைரமுத்து கருப்பன், வைரமுத்து ஒடுக்கப்பட்ட மரபிலிருந்து வந்தவன், வைரமுத்து கல்வி மறுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து வந்தவன், வைரமுத்து ஏர் பிடிக்கிற உழவர் கூட்டத்திலிருந்து வந்தவன். இவனுக்கும் கல்வி கவிதைக்கும் கல்விக்கும் என்ன சம்பந்தம் என்று ஒரு கூட்டம் நினைக்கிறது.